வெயில் காலத்தில் மண்பானையில் வைக்கிற தண்ணி மட்டும் எப்படி குளிர்ச்சியாக இருக்குது? மண்பானைக்கும் வெயிலுக்கும் என்ன சம்பந்தம்? மண்பானையில் இருக்கிற தண்ணியை குடிச்சா மனுஷனோட ஆயுள் உண்மையாவே அதிகரிக்குமா? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்னைக்காவது மண்பானையில் தண்ணி குடிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மண்பானையை ஒரு பூத கண்ணாடி வச்சு பார்த்தோன்னா பானையை சுற்றி நிறைய சின்ன சின்ன துவாரங்கள் இருக்குமா. பானையில் தண்ணியை வைக்கும்போது ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் மட்டும் பானையில் இருக்கிற துவாரங்கள் வழியாக வெளியே வந்துருமா. வெளியே வர்ற தண்ணி சாதாரணமாக வெளியே வர்றது கிடையாது. வெளியே வரும்போதே பானைக்குள்ளே இருக்கிற வெப்பத்தையும் சேர்த்து வெளியே கொண்டு வந்துருமா. வெளியே வர்ற தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஆவியாகிரும். இந்த ப்ராசஸ் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிறதுனால தான் மண்பானையில் வைக்கிற தண்ணி வெயில் காலத்துலையும் குளிர்ச்சியாக இருக்கு. சில்வர் பாத்திரங்களில் எந்த விதமான துவாரங்களும் கிடையாது. இதனால தான் சில்வர் பாத்திரங்களில் வைக்கிற தண்ணி வெயில் காலத்தில் குளிர்ச்சியாக இருக்கிறதும் கிடையாது. இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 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 லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லா மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிருங்க.